அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ நம்ம பண்ணுற பாவம் வந்து நம்ம பசங்களுக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமாம்
அதே மாதிரி நம்ம பண்ணுற தர்மமும் புண்ணியமும் அது பசங்களுக்கு சேருங்களா? அப்படி சேர்ந்தாலும் வந்து அந்த ப பாவத்தை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது.
ஆ ஆமாம், தர்மம் பண்ணணுமே, பண்ணாதானே அழியும். பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிக்கின்னு இருக்கிறதால அழியாது, பண்ணணும். உன் வீடு இருந்தால் விற்று பத்து பேர் ஏழைக்கு கொடு, உன் பிள்ளைங்களுக்கு புண்ணியம் சேரும், நல்லா இருப்பாங்க வாழ்க்கையில். செய்ய முடியுமா? என் பிள்ளைக்கே வீடு வேணுமே, அப்புறம் நான் பத்து பேருக்கு எப்படி கொடுப்பேன்னுவேன்?
சரி, நம்மளால் முடிஞ்சது
தர்மம் முடிஞ்சது என்ன? அப்போ பிச்சைக்காரனுக்கு போய் பத்து பைசா போட்டு போகிறான் ஒருத்தன், ஒருத்தன் பத்தாயிரம் போடுறான், முடிஞ்சதை செய்துங்கிறான். அதில் தர்மம் வந்துடும்னு நினச்சிக்கின்னு போட்டினாவே கர்மம் தான் வரும். எப்பவுமே ஒரு விஷயம் செய்யும் போது அதனுடைய பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யணும், அதான் தர்மம். நான் தர்மம் பண்ணுறேங்க, நூறுரூவா கொடுக்குறேங்க, என் பிள்ளைக்கு இரநூறுவாய்க்கு புண்ணியம் போகுமான்னு நினச்சின்னா பாவம் தான் போய் சேரும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் உலகத்துக்காக செய்கிறேன், நல்லதுக்காக செய்கிறேன்னு நினைக்கணுமே தவிர எனக்கு புண்ணியம் வரணும், என் பிள்ளைங்களுக்கெல்லாம் புண்ணியம் வரணும் அப்படின்னு நினச்சிக்கின்னு செய்யணுனாவே புண்ணியம் வராது, பாவம் தான் வரும்.
அப்படி நினச்சி செய்யலை ஐயா. இது ரொம்ப நாளாக இருந்த சந்தேகம்.
இல்லையே உனக்கு வந்துச்சு அந்த எண்ணம், அண்ணன் வரலன்னா உனக்கு என் பிள்ளைக்கு தர்மம், நான் செய்த நல்லதெல்லாம் என் பிள்ளைக்கு போகுமா அப்படின்னும் போது உனக்கு அந்த எண்ணம் வந்துச்சு, வளர்ந்து போச்சுன்னு அர்த்தம்.
நான் இது வரைக்கும் இது ஐயா கிட்ட கேட்க
அதனால் அப்படிலாம் போகாது. நீ என்ன இந்த வீட்டு நாட்டுக்கு மகாராஜாவா? நீ ஊரில் இருக்கிறவங்களாம் தர்மம் பண்ணி ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் ஏந்து போகிற சொல்லு. தர்மம்ன்றது என்ன நினச்சின்னு நீ? அவ்வளோ விளையாட்டாக நினச்சின்னு இருக்கிறீங்களா? பத்து ரூபாய் போட்டால் தர்மம் நினச்சின்னு இருக்கிறீங்களா? அதெல்லாம் தர்மம் ஆயிடாது. மனம் உகந்து எவன் தர்மம் பண்ணுறானோ அதான் தர்மம். எல்லாம் தர்மம் ஆயிடாது. ஒரு நண்பனுக்கு ஒரு பத்து ரூபாய் இல்லைன்னு கொடுத்தா தர்மம் அது? ஒரு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நூறுரூபாய் இல்லைன்னு கொடுத்தா தர்மம் அது? தர்மம்ன்றது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எவன் பண்ணுறானோ அது மட்டும்தான் தர்மம். இதை நான் கொடுக்குறேன், அவங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கலாம்னு நினைக்கும் போதே தர்மம் போய் செத்துருவாங்க. நீ உன் பிள்ளைங்களுக்கு நான் பண்ணுற தர்மம் என் பிள்ளைங்களுக்கு போகுமானவே தர்மம் செத்து போயிடும். அதனால் அந்த நினைப்பெல்லாம் விட்டுட்டு
எதுவும் நினைக்கவும் கூடாது, எதுவும் இதில் கொடுத்துடணும். கேட்டால் கொடுத்துடணும், மறந்து
கொடுத்தே மறந்துடணும். அதை நான் கொடுத்தேன் கொடுத்தேன்னு ஊரில் போய் சொல்லிடக்கூடாது. ஊர்லாம் சொன்னீங்கன்னாவே கர்மம் வந்து சேருதுன்னு அர்த்தம்.
சொல்கிறது இல்லை.
ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துப்புட்டு நான் தாங்க அவர் கொடுத்தேன், என்னால் தாங்க அவர் நல்லா இருக்கிறாரு, நான் கொடுக்கலன்னா அவர் தாங்க அப்படின்னு தெரிவான், ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிடுவான்.
அது கர்மம்.
கர்மம் வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம் அவனுக்கு.
கர்மம் தான் வந்து
அதனால் எதை செய்தாலும் வெளியே சொல்லாத, நல்லதை செய்து. கெட்டதை செய்தால் சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். அப்போ நல்ல சுவையை செய்தால் எவ்வளோ பத்து ரூபாய்க்கு செய்யிட்டோமோ ஆயிரம் ரூபாய்க்கு கெட்டதை செய்துட்டு வெளியே சொல்ல மாட்டேற, பத்து ரூபாய்க்கு நல்லது செய்துட்டு ஊர்லான்னு சொல்லுவேன். என்ன நியாயம் இது? அதனால் அதனால் தர்மம் வரம்லாம் நினைக்காதீங்க. ஏதோ முடிஞ்சால் செய்ய, முடியலன்னா விட்டுடு. ஆனால் உன்னால் முடியாத போய் இன்னொருத்தருக்கு செய்துட்டு நீ மாட்டிக்காத.
ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர் கார் எடுத்துன்னு வந்திருந்தேன். உங்கள் ஃபோட்டோ அங்கே கூட்டுரோட்டில் பார்த்துட்டு கும்பிட்டு போனேன். வாலாஜா கிட்ட போய் சுத்தமாக பிரேக் டவுன் ஆகிடுச்சு. உங்களை நினச்சின்னு தான் போனேன். கிட்ட அவ்வளோ அந்த சிமெண்ட்டு மூட்டையாண்ட போய் கண்டெய்னர்லாம் நிற்கிது, சுத்தமாக நிற்காது, அவ்வளோ கிட்டத்தில் வந்து நின்றுச்சு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய இது. உங்கள் இந்த காலகட்டத்தில் இப்படியாப்பட்ட மகானுங்க கிடைப்பாங்கன்றது யாருக்கும் இல்லை.
இது மாதிரி எவ்வளவோ பேருப்பா, எவ்வளவோ சம்பவங்கள்.
நாங்கள் ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறோம், அதனால் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துக்கிறோம் ஐயா.
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டில் இதெல்லாம் எண்ணியே சொல்ல முடியாது. அவ்வளோ சம்பவங்கள் நடந்துக்குது. இந்த நம்மக்கிட்ட இருக்கிறான் பாலன், கண்டெய்னரில் ஆக்சிடெண்ட் ஆக போகுது கார், ஒரு செகண்ட் தான் ஃபோன் பண்ணுறேன். அது மாதிரி நிறைய ஏராளமாக, நான் சொல்லக்கூடாது, ஏராளமாக நடக்கும். ஆனால் எந்த ஆபத்தும் வராது.
அதே மாதிரி
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். இந்த பாடம் எவன் ஒருத்தன் பண்ணுறானோ எந்த கெட்டது வந்தாலும் அது இருந்து அவனை ஒதுக்கி விட்டுடும். ஆனால் இதை உபதேசம் வாங்குறதால பண்ணாத, நான் உப உபதேசம் வாங்கிட்டேங்க எனக்கு ஒதுக்கலைங்கன்னு சொல்லக்கூடாது. உண்மையாக மனசாட்சியோட எவன் ஒருத்தன் பாடம் பண்ணுறானோ அவனுக்கு எந்த தீமை வந்தாலும் அது விலகி போயிடும்.
ஏன்னா பதினஞ்சு வருஷமாக நான் டிரைவர் தொழிலில் இருக்கிற கார் கண்டெய்னர்லாம் ஓட்டிங்கிறேன். ஆனால் இது வரைக்கும் இல்லை, இது நடந்து இவ்வளோ கிட்ட சுத்தமாக இல்லாத பிரேக்கு உங்களை நினச்சேன் நின்றுச்சு.
எல்லாம் ஆண்டவன் செயலை நினச்சிக்கோ, என்னால் இல்லை.
இதுதான் இந்த காலகட்டத்தில் வந்து கடவுளே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருந்து ஒரு மகானு இருக்கிறாங்கன்னு காமிச்சு கொடுத்ததுக்கு நாங்கள் பண்ண புண்ணியம், எல்லாரும் பண்ண புண்ணியம்.
எவ்வளவோ சம்பவம் எவ்வளவோ சம்பவங்கள் அது மாதிரி. நல்லது, சந்தோஷம், நல்லது.
ரொம்ப நன்றி. இது லாஸ்ட் வரைக்கும் கடைப்பிடிச்சி ஐயா அருளும் கடவுள் அருளும் கிடச்சி இது மே மேலும் மேலும் உபதேசம் வாங்கி கடை.
நிறைய டவுட் இருக்குது சாமி. இப்போது எல்லா கோயிலும் போ போகிறோம், எல்லா கோயிலுக்கும் மனுஷ உருவம் வச்சுருக்காங்க. சிவன் கோயிலில் மட்டும் லிங்கம் வச்சுருக்காங்க. அது எதனால சாமி?
செத்துட்டா வெளியே இருக்கிறது மனுஷன் உருவம், முடிவு வந்து சிவலிங்கம் தான் மனுஷனுக்கு.
ம் ம் ம்
கீழே ஒரு பொருளும் மேலே ஒரு பொருளும் போய் சேர்ந்து போச்சுன்னா நம்ம துபாய் போயிடுவோம்.
ஓகே சாமி.
அது வரைக்கும் மனுஷன் உருவம் இருக்கும்.
ஓகே
மேலே இருக்கிறது ஆன்மா, கீழே இருக்கிறது சக்தி. இது ரெண்டும் சேரும்போது தான் சிவலிங்கம். அது ரெண்டும் சேர்ந்தால் மோட்சம்னு அர்த்தம்.
ஓகே சாமி.
அது ரெண்டும் சேர்றதில்லை மனுஷனுக்கு. அதனால் சேராதால நரகத்துக்கும் சொ இதுக்கும் போய் நிற்கிறோம். இது ரெண்டும் சேரும்போது சொர்க்கத்துக்கு போயிடுவோம். அதனால் சிவலிங்கம் அடையாளம் இதுவாக நீ ஆகணுன்றதுக்காக வச்சுக்க.
ஓகே சாமி. இப்போ அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு நேராக நந்தி வச்சுருக்காங்க. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்தோடனே நந்தி காதில் சொல்லிவிட்டு அங்கே போயிடுறாங்க. எனக்கு ஒரு நந்தியோட காதில் சொல்கிறாங்க.
ஆ ஆ காது அதுக்கு க ஓட்டக்குது, கேட்டுக்கினுக்குது. அது ட்ரங்கால் பந்தது.
ம் அதுதான் எனக்கு ஒரு டவுட்டு. அதான் எனக்கு ஒரு டவுட்டு. ந நந்திக்கிட்ட சொன்னால் சிவன் கிட்ட சொல்லிடுதுன்றாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே ஒரு அட்டண்டன்ஸை போட்டு?
இல்லை இல்லை, அது எப்படின்னா அது அவங்க பிளான் எப்படின்னா, முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லணும்ல, அந்த மாதிரி நந்தி மாவட்ட செயலாளர் மாதிரி முதலமைச்சர் மாதிரி செய்வோம்.
ம். ம். ம்.
அதனால் நந்தி கிட்ட சொல்லிட்டோன்னே அவர் போய் சொல்கிற மாதிரி ஒரு ஆள் வந்துக்கிறாரு நம்ம நண்பர் அப்படின்னு சொல்லுவார். அதுக்காக சொல்கிறது.
இல்லை சாமி, அது
ஏன்பா ஏதோ பைத்தியக்காரத்தனமா அவங்க பண்ணீங்க, நமக்கு எதுக்கு அந்த வீண் வேலை?
ம்.
நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் அதை நோக்கி பயணம் பண்ணு. ஊரில் பண்ணுறவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோன்னா நாளே பத்தாது.
அதான் சாமி, எனக்கு அது ஒரு சந்தேகமாக இருந்தது.
இந்த சந்தேகம்லாம் உனக்கு வரக்கூடாது. இது யாருக்கு வரணும்? பக்தி பண்ணுறவங்களுக்கு வரணும். ஆன்மீகத்தில் போகிறவனுக்கு இந்த சந்தேகமே வரக்கூடாது. ஏன்னா இப்போ நீ சொன்ன தெரியுமா, நான் எந்த வீடியோவும் பார்க்கறது இல்லைன்ட்டு. மற்றவங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் கற்பனையெல்லாம் கலந்து பேசுவாங்க, இலக்கணம் இலக்கியம் எல்லாம் கலந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் படித்தவங்க, பெரிய ஆளுங்க. நானும் ஒன்றும் படிக்காத மடையா நான். அதனால் எனக்கு இலக்கணம் இலக்கியம் தத்துவம் இதெல்லாம் தெரியாது. எதை பேசினாலும் நேர்மையாக நேர நேராக பேசிவிடுவேன், உண்மையாக பேசுவேன். அதனால் உனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் உனக்கு பிடிச்சிருக்குதுன்னு ஊருக்கெல்லாம் பிடிக்கும்னு நான் சொல்ல முடியாது. என்ன ஒரு பன்னெண்டு கோடி பேருக்கு பிடிச்சிருக்குது, அவ்வளோதான். சொல்லு.
சாமி, அதே மாதிரி இன்னொரு டவுட்டு, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த சிவனுக்கு வில்வ இலைன்றாங்க, துளசி வந்து.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நீ பிரியாணி சாப்பிட்ற, நான் ஒரு கஞ்சி குடிக்கிறேன், அது மாதிரி அதெல்லாம்.
ஓகே சாமி.
ஆ,
இன்னொரு இது ஒரு வீடியோவில் பார்த்தேன் சாமி.
வசதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு இல்லை வீட்டுங்கள.
ஆமாம் சாமி.
ஆ, அதே மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி அது
இன்னொரு டவுட் சாமி. இப்போது அம்மா அப்பா வந்து கடைசி காலத்தில் பார்த்துக்காதவனுக்கு வந்து ஏழு நரகத்தில் வந்து இது இருக்குது அகத்தியர் சொன்னார்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் நீங்கள் சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி பெற்றவங்க பசங்களுக்கு சரியாக கடமையை செய்யலை, ஒழுங்காக வளர்க்கல அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் இது இருக்கா?
ஒன்றும் வராது. ஏன்னா உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினவங்க அவங்க தான், நீ அடையாளம் காட்டல அவங்கள, இல்லையா?
ம். ம். ம்.
உன்னை என்னன்னு சொல்கிறாங்க? அவங்க பையன் தான் சொல்கிறாங்க.
ம்.
உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க?
ம்.
அவங்க பையன் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் உன்னை படைச்சது அவங்க தான்.
ம்.
அவங்க மனம் கோணாமல் நீ நடக்கணும், அதான் புள்ளைக்கு அர்த்தம். அவங்க சரியாக செய்தாங்களா? சரியாக செய் அவங்கவுங்க ஒரு ஒரு குடும்பம் ஒவ்வொரு வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய முடியும்.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் குடும்பம் பணக்கார குடும்பமாக இருக்கும். அவன் பிள்ளைக்கு ஆயிரம் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க அவங்க அப்பா அம்மா தானே, அவங்க பண்ணுறாங்களே, எனக்கு பண்ணலையேன்னு பண்ண முடியுமா? கேட்க முடியுமா?
ம்.
கேட்க முடியாது. ஒருத்தன் பாக்கெட்டில் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறான், ஒருத்தன் பாக்கெட்டில் அஞ்சு ரூபாய் கூட இல்லை சுற்றுறான்.
ம்.
வசதிக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் தாயும் தகப்பனும் பணத்தில் இல்லை, மனத்தில் இருக்குது.
ஓகே.
அதனால் தாய் தகப்பனை மொத்தத்தில் மதிக்க கற்றுக்குங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் அடையாளம் காட்டினது அவங்க தான். முதல் கடவுளே அவங்க தான். அவங்கள எவன் ஒருத்தன் தாய் தகப்பனை வழிபடுறானோ அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். தாய் தகப்பனை அவமதிச்சுட்டு கடவுளையே வழிபட்டாலும் கடவுள் சேர்க்க மாட்டான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்போது அவங்க வீட்டில் இப்போ உதாரணத்துக்கு அப்பா வந்து குடிச்சிட்டு இது பண்ணுறா இருந்தாலும்.
அது அவர் சௌகரியம், அவர் சாக போறாரு, உனக்கு என்ன போச்சு, நீ குடிக்காத இது.
ம். நான் குடிக்க.
அவர் சொன்னா கேட்டுப்பாரு. அவரு அவருக்கு பழக்கம் ஆகி போச்சு அது.
ம். ம்.
அவர் போனா போறாரு, நீ ஒழுங்கா சம்பாதிச்சு நீ வாழறத கத்துக்கோ.
ம்.
அதை விட்டுட்டு எங்க அப்பா குடிக்கிறார் நான் கூட போய் குடிப்பேன் நீன்னா உன்னை விட மூடம் உலகத்துல இல்லைன்னு அர்த்தம். அதனால அதெல்லாம் குறை சொல்லி தெரிஞ்சின்னா காலமே போதாது உனக்கு.
ஓகே சார்.
கடைசி ஒரு கேள்வி சாமி.
ஆ சொல்லு.
இப்போது குழந்த பிறந்தோடனே அது கையில் காசு கொடுத்துட்றாங்க.
ஆ
போ ச போன பிறகு நெத்தியில் ஒரு ரூபா காயின் வச்சிடுறாங்க.
ஆமாம்,
இப்போது எதனால் சாமி நம்ம செத்த பிறகு?
போகும்போதும் ஆசை வருது, போன பிறகும் அது பிறந்தப்பவும் ஆசை வந்துச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அது போகும்போது கூட துட்டோட ஆசையோட போகணும் நெத்தியில் காசு வைக்கிறாங்க.
ம்.
பிறந்த உடனே நீ இந்த உலகத்தில் காசு சம்பாதின்னு கையில் காசு வைக்கிறாங்க.
அப்போ இந்த காலெல்லாம் கட்டிடுறது இந்த ரெண்டு இதுவும் சேர்த்து.
ஆமாம், இனிமேல் ஒன்றும் அசைய முடியாது உன்னால். கால் கையெல்லாம் கட்டி உன்னை சுடுகாட்டுக்கு வச்சு போட்டேன் இப்போ கட்டுறது அது.
ஓ, ஓகே சாமி.
ஆ போயிட்டேன்.
ம்.
வயசு அது, அதனால தான் அது மாதிரி சொல்ல சொல்லும். நம்மளை தாய் தப்பன் ஒரு ஈ கடிக்குமா, எறும்பு கடிக்குமா, என்ன கடிக்கும், எவ்வளோ தாளாட்டி இருப்பாங்க, எவ்வளோ சீராட்டி இருப்பாங்க, அந்த எண்ணம் வராது. எங்கள் அப்பா இப்படி பண்ணுவார், எங்கள் அம்மா இப்படி, அப்பா சம்பாதிச்சு கொடுக்கல, அம்மா எங்கே சோறு ஊட்டுவா சொல்லு. அவன் குடிக்காரனாக இருக்கட்டும், கூத்தாடியாக இருக்கட்டும், ஏதோ பத்து ரூபா சம்பாதிச்சு கொடுத்தா தான் நீ வளர்ந்த, இல்லைன்னா நீ உன்னை வளர்த்துக்க முடியும். உன் உடம்பு யார் செய்தது? நீயா செய்துக்கின? உன் தாய் தகப்பன் செய்த உடம்புக்குள்ளே நீ கொடுத்தோன்னு வந்துக்கினுக்கிற, அதை யோசிக்கிறது இல்லை ஓ அப்படின்றோம். காரணம் இளமை.
கோழி கோழி முட்டை அடைக்காக்கும் பார்த்துருக்கீங்களா? கோழி தான் முட்டை அடைக்காக்கும். இந்த கோழி முட்டையோடு சேர்ந்து ராஜாளி பறவையில் ராஜாளி என்ன அது பருந்து, பருந்து கழுகோ, பருந்தோட முட்டை ஒன்று ஒரு ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்துடுவார். எடுத்துகிட்டு வந்து அந்த முட்டையை அடைக்காக்கிறதுக்காக கோழிக்கிட்ட வச்சிருவார். வச்சுட்ட உடனே அந்த கோழி அந்த பருந்து முட்டையை சேர்த்து அதுக்கு முட்டை, அவ்வளோதான். கோழிக்கு அதானே தெரியும் முட்டை, அது அடைக்காத்து எல்லா கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு. இந்த கழுகோட முட்டையும் குஞ்சு பொரிச்சாச்சு. அப்போ எல்லாம் வந்து கோழி குஞ்சு மாதிரியே இந்த கழுகு அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் அப்படியே பெருசாகி எல்லாம் கோழி கோழி கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மிடில் ஏஜ் வரும்போது ஒரு பருந்து மேலேருந்து வருது. அப்போ அந்த தாய் கோழி பறவையை விரிச்சுக்கிட்டு வந்து அந்த பருந்தை துரத்துது. துரத்தும் போது அதில் அந்த பருந்து கு குஞ்சு இருக்குல்ல, அதுவும் போய் அந்த கோழியோட இறகுல போய் ஒளிஞ்சிக்குது. எங்க என்ன நடக்குது பார்த்தீங்களா? அந்த ஜீன் எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அது அதுவே பருந்து மேலே பறக்கிறது அவங்க அம்மாவோ அவங்க அப்பாவோ இல்லை அதோட இனம். இது போய் ஒளிய வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு அந்த ஆற்றல் இருக்கு. ஆனால் வளர்ந்த இடம் கோழிக்கிட்ட. கோழி குஞ்சு போய் பரு அந்த கோழியோட இறக்கையில ஒளிஞ்சிக்கிற மாதிரி இந்த பருந்தும் போய் ஒளிஞ்சிக்குது. இப்போ என்ன அர்த்தம்னா அந்த வளர்ற விதம் வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆகிட்டு போய் ஒளிஞ்சு அதுக்கப்புறம் தான் அது வளர வளர பருந்து வந்து இதை கொத்தி தூக்கும் போது ஒரு பருந்து இதையே கொத்தி தூக்கிடுச்சு. தூக்கும் போது தான் தெரியுது அதோட நகமோ இதோட நகம், இதுக்கு பறக்கிற தன்மை உண்டு, இது உயர உயர ரொம்ப உயரமாக பறக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது இதுன்ற விஷயங்கள்லாம் அப்போதான் அந்த பருந்துக்கே அந்த ப- பருந்தோட குஞ்சுக்கு தெரியுது. அது வரைக்கும் அது கோழி குஞ்சுன்னே நினச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த இடம் மாறி அந்த ஆற்றலை நம்ம வந்து கையாளும் போது தான் நம்ம யாருன்னே தெரியும். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. இந்த பாடத்தில் இந்த பாடத்தில் கோழி குஞ்சு மாதிரியே இருக்கிறீங்க. ஏன்னா ஐயா கிட்ட நம்ம வளர்ந்துருக்கிறன்றதே சில பேர் மறந்துடுறீங்க. ஐயா பருந்து மாதிரி, அவர் வந்து எவ்வளோ உயரம் பறந்தவர். ஆனால் நம்ம அபியாசிகள் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இப்போ அது மாதிரி பறந்துருக்காங்க பார்க்குறோம் நம்ம. ஆனால் மற்றவங்களாம் அந்த கோழி குஞ்சு மாதிரியே இருக்கிறீங்களே தவிர நீங்களாம் பருந்தோட குஞ்சுங்கன்னு உங்களுக்கு நினைவு இல்லை. அதனால அது மாதிரி நீங்கள் வந்து நினைவு வச்சுக்கணும். பாடத்தை சிறப்பாக பண்ணுங்க. நீங்கள்லாம் கோழி குஞ்சு கிடையாது, அதை முதல்ல மனசில் வச்சுக்கிங்க. எல்லாம் பருந்தோட குஞ்சுகள். <laughs>